வணக்கம். மேஷம். மேஷ ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். மேஷ ராசி கீழ் பிறந்தவர்கள் ஆக்ரோஷமானவர்கள், திறமையானவர்கள் மற்றும் ஒழுக்கமானவர்கள். அவர்களில் சிலர் கனிவான மற்றும் மென்மையான இதயம் கொண்டவர்கள். இந்த மாதத்தில் உங்கள் முதல் மற்றும் ஏழாவது வீட்டில் வைக்கப்படும் நிழல் கிரகங்களான ராகு கேது சாதகமான நிலையில் இல்லாததால் வேலையின் முடிவுகள் மிதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பரில் குரு முதல் வீட்டில் இருப்பதால் மேஷ ராசிக்காரர்கள் சுமாரான வேகத்தில் முடிவுகளை பெறலாம். கும்ப ராசிக்கு பத்தாவது மற்றும் பதினொன்றாவது வீடுகளுக்கு அதிபதியான சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை வரை பதினொன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பார். ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக குரு உங்கள் முதல் வீட்டில் அமைந்துள்ளது. மறுபுறம் உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதி சுக்கிரன். புதன் உங்கள் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் ஆறாம் மற்றும் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை உங்கள் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதி புதன். கார்த்திகை மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி செவ்வாய் மேஷத்தின் அதிபதியாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் மூன்று முதல் ஏழாவது வீட்டிலும் கார்த்திகை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் எட்டாவது வீட்டிலும் அமைந்துள்ள ஆற்றலை குறிப்பவராகவும் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் ஜாதகக்காரர்கள் தொழில், ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் துறையில் கலவையான முடிவுகளை பெறலாம். விசேஷ கிரகங்களின் நிலை காரணமாக இந்த ராசிக்காரர்களின் தொழில் திருப்தி மிதமாக இருக்கும். அதேபோல் வேலையில் கடின உழைப்புக்குப் பிறகும் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். இது உங்கள் கவலைக்கு காரணமாக இருக்கலாம். இது தவிர பணிகளில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மக்கள் கார்த்திகை மாதம் நிர்ணயித்த இலக்குகள் இந்த காலகட்டத்தில் அவை நிறைவேறாமல் போகலாம். இந்த வழக்கில் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். இவர்களின் வேலையில் ஏதேனும் தவறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அது உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். மேஷ ராசிக்காரர்கள் இலக்கை அடைவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த மாதம் இந்த நபர்களின் பொருளாதார நிலை மேம்படும். செலவுகளும் மிதமான வேகத்தில் இருக்கும். இருப்பினும் நீங்கள் பணத்தை திட்டமிட்டு முன்னேற வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்காக தேவையில்லாமல் பணம் செலவழிப்பதைக் காணலாம். இந்த நபர்கள் இயற்கையைப் பற்றி அறிந்திருக்கலாம் அல்லது சில உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கலாம். இது தவிர குழந்தைகளின் வளர்ச்சியிலும் அதிக கவனம் செலுத்துவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். ரிஷபம். ரிஷபம் ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். ரிஷப ராசியின் கீழ் பிறந்தவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படுவார்கள் மற்றும் அழகின் மீது எளிதில் ஈர்க்கப்படுகிறார்கள். இவர்கள் இசையை கற்றுக்கொள்வதில் ஆர்வமுள்ளவர்கள் மற்றும் புதிய நண்பர்களை உருவாக்க விரும்புகிறார்கள். குரு பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் அதே வேளையில் ராகுவும் கேதுவும் ஐந்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்கள். அதே சமயம் சனி பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரன் உங்கள் ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது தவிர கார்த்திகை மாதத்தில் புதன் உங்கள் ஏழாவது மற்றும் எட்டாவது வீட்டில் அமர்வார். ஏழாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியும் ஆற்றல் காரணியுமான செவ்வாய் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறாம் வீட்டில் அமைகிறார். அதன் பிறகு செவ்வாய் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த கிரகநிலை காரணமாக சொந்த வியாபாரம் செய்பவர்கள் கூட்டு மற்றும் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும் அதே வேளையில் சனி பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த கிரகநிலை காரணமாக ஜாதகக்காரர்கள் தொழில் வாழ்க்கை, செல்வ வளங்கள் மற்றும் அதிர்ஷ்ட அதிகரிப்பு தொடர்பான விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் எந்தவொரு வேலையிலும் வெற்றியை அடைய நீங்கள் முன்பை விட அதிக முயற்சிகளை எடுக்க வேண்டும். இந்த நபர்கள் தொழில் துறையில் முன்னேற முடியும், ஆனால் நீங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளையும் கடின உழைப்பையும் செய்ய வேண்டியிருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவார்கள்.
இருப்பினும் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிர்ஷ்ட கிரகமான இந்த ஜாதகக்காரர்களுக்கு சனி மிகவும் சுப கிரகம் என்பதை நிரூபிப்பதால் சனியின் நிலை காரணமாக இந்த ஜாதகர்கள் தங்கள் தொழிலில் எந்தவிதமான பிரச்சனைகளையும் சந்திக்க மாட்டார்கள். குரு உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்கிறார். ராகு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக ஜாதகக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்களில் கலவையான பலன்கள் கிடைக்கும். இதனுடன் இந்த மக்களின் வருமானம் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் சுக்கிரன் உங்கள் ஐந்தாம் மற்றும் ஆறாம் வீட்டிலும், புதன் ஏழாவது மற்றும் எட்டாவது வீட்டிலும் அமர்வார். இந்த ராசிக்காரர்கள் பன்னிரண்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம். மிதுனம் ராசிக்கு ஆன கார்த்திகை மாத பலன்கள். மிதுனம் ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாலிகள் மற்றும் மேம்பட்டவர்கள். இவர்கள் இசை உள்ளிட்ட படைப்புத் துறைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்கள் ஊக வணிகம் தொடர்பான துறைகளில் வேலை செய்து நல்ல லாபம் ஈட்ட விரும்புவார்கள். இருப்பினும் இந்த நபர்களின் தேர்வு தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. மேலும் இந்த மக்கள் பயணத்தை விரும்புகிறார்கள். குரு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நன்மை தரும் கிரகமாக அமர்ந்திருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். இது தவிர ராகு உங்கள் பத்தாம் வீட்டில் அமைந்திருப்பதால் இந்த ஜாதகக்காரர்களுக்கு திடீர் ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன.
மாத இறுதியில் உங்களின் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் உங்கள் ஐந்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதி. முக்கிய கிரகங்களின் வடிவத்தில் சனி ஒன்பதாம் வீட்டிலும் குரு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார்கள். ஆறாவது மற்றும் பதினொன்றாவது வீடுகளின் அதிபதியும் ஆற்றலை ஆளும் கிரகமான செவ்வாய் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கார்த்திகை பதினாறாம் தேதி முதல் உங்கள் ஏழாவது வீட்டில் அமர்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது ஆறாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதத்தில் முடிவுகளின் வேகம் மிதமாக இருக்கும். இந்த மாதம் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் நான்காவது மற்றும் ஐந்தாம் வீட்டில் அமர்கிறார். புதன் ஆறு மற்றும் ஏழாவது வீட்டில் அமர்கிறார். இந்த கிரகநிலை காரணமாக ஜாதகக்காரர்களுக்கு தொழில் மற்றும் உறவுகள் துறையில் கலவையான பலன்கள் கிடைக்கும். இவர்களின் கவனமெல்லாம் அதிகபட்ச பணம் சம்பாதிப்பதில்தான் இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.